நேற்றைய தினம் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியே இனி இருக்காது என்கின்ற தொனியிலே பேசியிருக்கின்றார். வரலாற்றில் எத்தனையோ பேர் பலமுறை பல்வேறு காலகட்டங்களில் உதிர்த்த இத்து போன தேய்ந்து போன பழைய வாசகங்கள் தான் அவை. கல்லடிக்கும் சொல்லடிக்கும் கலங்காத இயக்கம், பணக்காரர்கள் செல்வந்தர்கள் என்கின்ற அந்த மிடுக்கோர் வீசுகின்ற ஈட்டிகளுக்கெல்லாம் மனங்கலங்காதிருந்த இயக்கம். நம்முடைய மரியாதைக்குரிய திரு சோ அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். இனிமேல் கலைஞர் அவர்களுடைய இந்த பாணியிலான சமூக நீதி சுயமரியாதை இயக்கத்திலான அந்த சித்தாந்தம் என்பது தமிழ்நாட்டிலே இருக்காது என்று சொன்னார். சொல்லி எத்தனை நாட்களாகிவிட்டது. இன்றைக்கு கொடிகட்டி பறக்கிறது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி முறை. சொல்லியவர்களைத்தான் இங்கே காணோம். திமுக என்ற ஒரு கட்சி இருக்காது என்று சொல்கின்ற அளவிற்கு சொல்லும் பொழுது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அளித்த பதிலை பாருங்கள். ஆனால் நாங்கள் பதிலுக்கு பாஜக என்று ஒன்று இருக்காது என்று சொல்ல மாட்டோம். ஏனென்றால் ஜனநாயக மரபிலே நாங்கள் நம்பிக்கையுடையவர்கள். சிறந்த ஆளும் கட்சியாகத்தான் உங்களால் இருக்க முடியவில்லை, சிறந்த எதிர்கட்சியாவது நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் இருக்கத்தான் வேண்டும் என்று நாங்கள் யாருடைய வழியிலே வந்தவர்? இந்த வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்பது யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் வரவிடக் கூடாது என்பதை நிர்ணயிக்கின்ற தேர்தல். அந்த வகையிலே வர இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் களமாடி நாற்பதையும் வென்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கரங்களிலே சமர்ப்பிப்போம் என்கின்ற உறுதி. கழக தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள் என்பது கழக உடன்பிறப்புகளுக்கு திருநாள் தான், அதிலே நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் நம் உரிமையை காக்கின்ற ஒரு தலைவன், தமிழரை உயர்த்தி தமிழை வாழ வைக்கின்ற ஒரு தலைவன், அவருக்கு பிறந்த நாள் என்று மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற திருநாள் நாளைய தினம் வரவிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாள். பிறந்த நாள் பரிசாக நாற்பதிலும் வென்று அதனை என்னிடத்திலே கொண்டு தாருங்கள் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அண்ணன் அவர்கள் நம்முடைய மிக முக்கியமான பணியாக, அதிலும் பாசிசத்தை வீழ்த்தி உரிமைக்கான குரலை எழுப்புங்கள், இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல் என்கின்ற அந்த தலைப்பிலே இருப்பது என்னுடைய குரல் என்றாலும் உடன்பிறப்புகளாகிய உங்களுடைய குரல் தான் இல்லங்களில் ஒலிக்கிறது என்று கட்டளையிட்டு நம்மையெல்லாம் பிரச்சாரத்திற்கு முடுக்கிவிட்டிருக்கின்றார். நேற்றைக்கு முன்தினம் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய நேற்றைய தினம் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியே இனி இருக்காது என்கின்ற தொனியிலே பேசியிருக்கின்றார். வரலாற்றில் எத்தனையோ பேர் பலமுறை பல்வேறு காலகட்டங்களில் உதிர்த்த இத்து போன தேய்ந்து போன பழைய வாசகங்கள் தான் அவை.
கல்லடிக்கும் சொல்லடிக்கும் கலங்காத இயக்கம். பணக்காரர்கள் செல்வந்தர்கள் என்கின்ற அந்த மிடுக்கோர் வீசுகின்ற ஈட்டிகளுக்கெல்லாம் மனங்கலங்காதிருந்த இயக்கம். கோவில்பட்டியிலே முதன் முதலாக நம்முடைய தலைவர் கலைஞர் பேசுகின்ற போது பேச்சை இப்படித்தான் துவங்கினார். குடந்தை தீயை கண்டு கொஞ்சமும் மனம் கலங்காத இயக்கம். மதுரை மாநாட்டு பந்தலிலே பெரும் கலவரம் ஏற்பட்ட பொழுதும் எதிர்த்து நின்ற இயக்கம். ஆயிரம் ஆயிரம் பட்டாள தம்பிகளை நெஞ்சு நிமிர்த்தி உறுதியானதுதானா இவர்களுடைய நெஞ்சம் என்று தட்டி பார்ப்பதற்கு முன்பாகவே அவர்களுடைய இதயத்தை திறந்து காட்டி எங்களுடைய இதயங்களில் பெரியார், பேரறிஞர், முத்தமிழறிஞர் அத்தனை பேரும் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய உடன்பிறப்புகளை கொண்டிருக்கின்ற இயக்கம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலே இருந்து கொஞ்சமாக இந்த வலதுசாரி இயக்கம் பலம் பெற்று வருகின்ற அந்த காலகட்டத்தில் நம்முடைய மரியாதைக்குரிய திரு சோ அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். அப்பொழுதுதான் பாபர் மசூதி இடிக்கப்பட்டிருந்த அந்த காலகட்டத்தில், இனிமேல் கலைஞர் அவர்களுடைய இந்த பாணியிலான சமூக நீதி சுயமரியாதை இயக்கத்திலான அந்த சித்தாந்தம் என்பது தமிழ்நாட்டிலே இருக்காது என்று சொன்னார். சொல்லி எத்தனை நாட்களாகிவிட்டது. இன்றைக்கு கொடிகட்டி பறக்கிறது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி முறை. சொல்லியவர்களைத்தான் இங்கே காணோம். பெர்னாட்ஷா என்ற ஒரு அறிஞர் இருந்தார். உங்களை கவர்ந்த உலக தலைவர்கள் யார் என்று அவரிடம் சென்று கேட்கிறார்கள். மூன்று பேர் என்று சொல்கின்றார். அவர் மிக நகைச்சுவையாக பேசுவதிலே வல்லவர். முதலாவது யார் என்று கேட்ட பொழுது அவருடைய பெயரை சொன்னால் தற்பெருமையாக இருக்கும் என்று சொல்கிறார், தன்னைத்தானே சொல்லிக்கொண்டு நகைச்சுவையாக. இரண்டாவதாக என்னை கவர்ந்தவர் ஸ்டாலின், மூன்றாவதாக ஐன்ஸ்டீன் என்று சொல்லுகின்றார். ஐன்ஸ்டீன் ஒரு உலக விஞ்ஞானி, அவருடைய தளம் வேறு. ஏன் ஸ்டாலினை தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்டதற்கு பதில் சொல்கின்றார் பெர்னாட் ஷா, உலகத்திலே பல பேர் தங்களுடைய லட்சியங்களை பற்றி பேசி இருக்கிறார்கள், இருந்தார்கள், இருக்கிறார்கள், இனிமேலும் இருப்பார்களாக இருக்கட்டும். ஆனால் சொன்னதையெல்லாம் செய்து காட்டியவர் ஸ்டாலின் மட்டும்தான் என்று சொன்னார். அதை இன்றைக்கு இப்பொழுது மெய்ப்பித்துக் கொண்டிருப்பவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர். அவரிடத்திலே திமுக என்ற ஒரு கட்சி இருக்காது என்று சொல்கின்ற அளவிற்கு சொல்லும் பொழுது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அளித்த பதிலை பாருங்கள். ஆனால் நாங்கள் பதிலுக்கு பாஜக என்று ஒன்று இருக்காது என்று சொல்ல மாட்டோம். ஏனென்றால் ஜனநாயக மரபிலே நாங்கள் நம்பிக்கையுடையவர்கள். சிறந்த ஆளும் கட்சியாகத்தான் உங்களால் இருக்க முடியவில்லை, சிறந்த எதிர்கட்சியாவது நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் இருக்கத்தான் வேண்டும் என்று நாங்கள் யாருடைய வழியிலே வந்தவர்? நம்முடைய ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவர் கலைஞருக்கு இங்கே இருக்கின்ற நம்முடைய பெருமைக்குரிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர், நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த நினைவிடத்தை இன்றைக்கு உலகமே வியந்து பாராட்டுகின்றது. இன்றைய இளைய தலைமுறையினருக்கு இந்த படிக்கட்டுகளிலே ஏறி இப்படிப்பட்ட ஒரு மேடை யாரால் கிடைத்தது என்கின்ற சரித்திரத்தை திரும்பி பார்க்கின்ற வண்ணம் நம்முடைய தலைவர் அவருடைய புகழை ஓங்கி உலகமெங்கும் ஒலிக்கின்ற வண்ணம் எழுப்பப்பட்டிருக்கின்ற அந்த நினைவிடம் கலைஞர் அவர்கள் மூதறிஞர் ராஜாஜிக்கும் காமராஜருக்கும் நினைவிடத்தை எழுப்பியவர், மாற்றுக் கட்சிகளை சார்ந்தவர். எம்ஜிஆருக்கும் அவர்தான் நினைவிடம் எழுப்பினார். மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் முற்றிலுமாக நமக்கு எதிர் திசையிலே இயங்குகின்ற சித்தாந்தத்தை உடையவர். அவருக்கு நினைவிடம் அனுப்பிய பொழுது அவருடைய நம்பிக்கையை ஒட்டி, அதிலே தனக்கு நம்பிக்கை இல்லாவிட்டாலும் ராமருடைய சரித்திரத்தை அவர் எழுதியவர் என்கின்ற காரணத்தினால் ராமர் பட்டாபிஷேகத்தை அங்கே முகப்பிலே வைத்த அந்த நல்லிணக்கத்திற்கு சொந்தக்காரர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். அதே போலத்தான் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஒரு குடை சின்னத்தை அவர் பலருக்கு கொடைவள்ளலாக இருந்து குடையாக இருந்தார் என்பதை மெய்ப்பிக்கும் வண்ணம் அதை வைத்தவர். அந்த வழியிலே நாகரிக அரசியல் பயின்றவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர். இன்றைக்கு ஆனால் யாருடைய கைகளிலே ஆட்சி இருக்கின்றது? ஹிட்லரை பற்றி உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். உலக மகா யுத்தத்திலே தன்னுடைய படைபலத்தை அத்தனை பேரையும் ஒரு கப்பல் தளத்தின் மேலே நிறுத்தி ஒரு பத்திரிகையாளருக்கு பேட்டி அளிக்கின்றார். வாருங்கள், என்னுடைய படைபலத்தை பாருங்கள், உலக போரையே மாற்றி போடுகின்ற வல்லமைக்கு சொந்தக்காரர்கள், இங்கிலாந்து சாம்ராஜ்யத்தை அடித்து நொறுக்கப் போகின்ற படை வீரர்கள் இவர்கள் தான், இவரை பாருங்கள் என்று பெருமையோடு சொல்லி காண்பித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு படை வீரரை இப்படி பார்க்கின்றார் ஹிட்லர். அந்த படை வீரர் அப்படியே வேகமாக ஓடி வந்து கப்பலின் மேல் தளத்திலே இருந்து கடலிலே குதித்து உயிரை விடுகின்றார். நெக்ஸ்ட் என்கின்றார். இரண்டாவது ஆளும் அப்படியே வந்து குதித்து கடலிலே உயிரை விடுகின்றார். மூன்றாவதாக திரும்பி பார்த்தவுடன் மூன்றாவதாக ஒரு படை வீரனும் தலைதறி ஓடி வருகின்றான் உயிரை விடுவதற்கு. பத்திரிகையாளர் குறுக்கே இடைமறித்து, உனக்கென்ன பைத்தியமா பிடித்திருக்கின்றது, அந்த ஆள் தான் ஏதோ பைத்தியக்காரத்தனமாக உளறுகிறான் என்றால் நீங்களும் ஏன் என்ன என்று கேட்காமல் ஏன் இப்படி கடலிலே குதித்து உயிரை விடுகிறீர்கள் என்று. அதற்கு அந்த படைவீரன் சொன்னானாம், இந்த பைத்தியக்காரனிடத்திலே இருந்து வேலை பார்ப்பதற்கு இது கடலிலே குதித்து உயிர் விடுவது மேல் என்று. யாரையும் யார் என்று விளக்கிச் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே அது நன்றாக தெரியும். இன்றைக்கு வருகின்ற இந்த வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்பது யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் வரவிடக் கூடாது என்பதை நிர்ணயிக்கின்ற தேர்தல். அந்த வகையிலே வர இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் களமாடி நாற்பதையும் வென்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கரங்களிலே சமர்ப்பிப்போம் என்கின்ற உறுதியோடு.